உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக சிறப்பாக Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றி. இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, La Chapelle. France நாட்டினுடைய பிரதமராக பிரான்சுவா பெய்ரு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று France நாட்டினுடைய புதிய பிரதமராக மத்தியவாத மோடோம் கட்சியைச் சேர்ந்த பிரான்சுவா பெய்ரு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த நியமனம் நிகழ்ந்திருக்கின்றது. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் பிரான்சுவா பெய்ரு பிரதமராகி இருக்கின்றார் France நாட்டுக்கு. இவர் மீது பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர் தீர்வு கண்டு நாட்டிலே ஒரு நிலையான அரசாங்கத்தை ஆக குறைந்தது வருகின்ற ஜூலை மாதம் வரையாவது நிலைபெறக்கூடிய ஒரு நாடாளுமன்றத்தை இவர் கொண்டு நடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கின்றார். அதற்காக அவர் பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அரசியல் சார்ந்த விடயங்களை அவதானிக்கின்ற அரசியல் அவதானிகள் தற்பொழுது கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். பிரான்சுவா பெய்ரோ ஏற்கனவே மிஷேல் பேனியர் போன்று இடைநடுவில் பிரதமர் பதவியில் இருந்து விலக முடியாதவராக தன்னுடைய பதவியை அவர் சிறப்பாக முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று பலரும் அவருக்கு வாழ்த்துக்கள் கூறி வருகின்றார்கள். France புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ France நாட்டின் தற்போதைய பெரும் சுமைகளை சுமந்து செல்ல வேண்டியவராக காணப்படுகின்றார். பிரதமர் மத்தியோனில் அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களை அழைத்து அவர்களுடன் சமரசம் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கின்றார். பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ மற்ற அரசியல் கட்சிகளுடன் சமாதான முயற்சிகளும் ஆலோசனைகளும் மேற்கொண்டு வருவதாக மெத்திஞோ தகவல்கள் தெரிவிக்கின்றன. டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவர் பிரதமராக நியமிக்கப்பட்டார். உடனடியாகவே பிரான்சுவா பெய்ரூ தனது அரசாங்கத்தின் அரசியல் அமைப்பில் பணியாற்ற தொடங்கியிருக்கிறார். அரசாங்கத்தை அமைப்பதற்கான ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றார். பிரான்சுவா பெய்ரூ தனது அரசாங்கத்தில் அங்கம் பெறும் அமைச்சர்கள் தொடர்பான தேர்வில் தற்பொழுது ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிஷேல் பேர்னியே அரசாங்கத்தில் அங்கம் பெற்ற அமைச்சர்கள் தமது பதவிகளை ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். மிஷேல் பேர்னியே அரசாங்கத்தில் அங்கம் பெற்ற அமைச்சர்கள் அப்படியே உள்வாங்கப்படலாம் என ஏற்கனவே செய்திகள் வெளியாகி இருந்த பொழுதிலும் அவ்வாறு அமைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே காணப்படுகின்றன. வெளிநாட்டவர்கள் தொடர்பான விடயத்தில் கடும் போக்காளரான மிஷேல் பேர்னியே அரசாங்கத்தில் அங்கம் பெற்ற முன்னாள் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ போன்றவர்கள் பிரான்சுவா பெய்ரூ அரசாங்கத்தில் அங்கம் பெறும் வாய்ப்புகள் மிக குறைவாகவே உள்ளன. பிரான்சுவா பெய்ரூ பிரதமர் பதவியை ஏற்ற நாள் அன்றே வெளிநாட்டவர்கள் விடயத்தில் பரிவான போக்கை அவர் காண்பித்திருக்கிறார். புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ இப்பொழுது தனது அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். இதை மேற்கொள்வதற்காக அவர் தன்னை சுற்றியுள்ளவர்களிடம் ஆலோசனைகள் கேட்டு வருகின்றார். டிசம்பர் 14 சனிக்கிழமை அன்று இரண்டு முக்கியமான சந்திப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. இது பிரான்சுவா பெய்ரூவின் நிகழ்ச்சி நிரலில் பிரதானமானதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை திரைக்கு பின்னால் பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சுவா பெய்ரூவுக்கு யாவரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றார்கள். சனிக்கிழமை காலை முன்னாள் சோசலிஸ்டும் தற்போதைய தணிக்கையாளர்கள் நீதிமன்றத்தின் முதல் தலைவரான பியர் மோகோவிஷி மத்தியோனுக்கு வருகை புரிந்துள்ளார். புதிய பிரதமர் அவருடன் தனது ஆலோசனைகளை மேற்கொண்டுள்ளார். இது சந்தேகத்திற்கு இடமற்ற தற்செயல் நிகழ்வு அல்ல என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகார மாற்றத்தின் பொழுது பிரான்சின் வரவு செலவு திட்டம் பற்றாக்குறை குறித்த அனைத்து கவலைகளையும் பிரான்சுவா பெய்ரூ வெளிப்படுத்தினார்.
பிரதமர் சனிக்கிழமை காலை தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் ஜாயல் புரோன் பிவையை சந்தித்திருந்தார். சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு செனட்டின் தலைவர் ஜெரா லாஷேயை வரவேற்றார். பிரான்சுவா பெய்ரூ வார இறுதி நாட்களிலும் தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பேசுவார் என மட்டிஞோ தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கட்சித் தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர்கள் இதுவரை தொடர்பு கொள்ளாவிட்டாலும் அவர்களுடன் பேச வேண்டி இருக்கும். ஒரு வாரத்தில் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் விடுமுறை என்பதால் பேச்சுவார்த்தைகளையும் சந்திப்புகளையும் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ துரிதப்படுத்தியுள்ளார். France பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ ஒரு திடமான அரசாங்கத்தை அமைப்பதில் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சுவா பெய்ரூவின் புதிய அரசாங்கம் எப்படி இருக்கும் என்பது தொடர்பான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. பிரான்சுவா பெய்ரூ மத்தியவாத கொள்கையை கொண்டவர் என்பதால் தீவிர தன்மைகள் பெரும்பான்மையாக இருக்காது என்பது அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டும் விடயமாக உள்ளது. இவரது அரசாங்கத்தில் நாடாளுமன்றத்தில் அங்கம் பெறும் கட்சிகளின் பிரமுகர்கள் அங்கம் பெறுவார்கள் என நம்பப்படுகின்றது. கூறுவது இன்னும் முன்கூட்டியே சிறப்பாக இருக்கும். பிரான்சுவா பெய்ரூவுடன் தொடர்பில் இருக்கும் பிரமுகர்களின் பெயர்கள் ஏற்கனவே புழக்கத்தில் உள்ளன. முன்னாள் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் பிரான்சுவா பெய்ரூவுடன் மிக நெருக்கமான தொடர்பில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜெரா தர்மனன் முன்னாள் பிரதமர் 90 நாட்கள் பதவி வகித்த மிஷேல் பேர்னியருடன் நெருக்கம் ஏற்படுத்தியிருந்த பொழுதிலும் அவர் ஜெரா தர்மனனை கண்டுகொள்ளவில்லை. குடியரசுத் தலைவருடனும் புதிய பிரதமருடனும் LR செவிய பெர்த்ரோன் நிறைய பேசி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் புதிய பிரதமருக்கு எந்த பயமுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். பிரான்சுவா பெய்ரூ பிரான்சில் மிக திடமான அரசாங்கத்தை நிறுவ திட சங்கற்பம் பூண்டிருக்கிறார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. பிரான்சில் பிரான்சுவா பெய்ரூ பிரதமராக குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டுள்ளார். அரசியலமைப்பின்படி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டாலும் பிரதமர் நாடாளுமன்றத்தின் ஆதரவுடன் மாத்திரமே செயல்பட முடியும். எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவை அவர் தக்க வைக்க வேண்டிய நிலையில் திகழ்கிறார். பிரான்சை இன்றைய நெருக்கடியில் இருந்து பிரான்சுவா பெய்ரூவால் காப்பாற்ற முடியுமா என்ற கேள்வி France அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கின்றது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்டெடுக்க ஒரு சக மத்தியவாதியும் பிரான்சின் மிகவும் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகளில் ஒருவருமான பிரான்சுவா பெய்ரூவை தேர்வு செய்துள்ளார். பிரான்சுவா பெய்ரூ மிஷேல் பேனியரை வீழ்த்திய நம்பிக்கையில்லா பொறிகளை தவிர்க்க முடியுமா என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. ஜூலை 2025க்கு முன் எந்த மாற்றமும் இல்லாமல் தேசிய சட்டமன்றம் 3 தொகுதிகளாக பிரிந்துள்ள நிலையில் பிரதமர் பெய்ரூ யாவற்றையும் எவ்வாறு வெற்றி கொள்ளப் போகிறார் என்பதும் பலத்த கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்பு பேனியரின் வீழ்ச்சிக்கு பின்னர் தீவிர இடதுசாரிகள், தீவிர வலதுசாரிகள் என்போரால் ஆதரிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா வாக்கெடுப்புக்கு பின்னர் நாட்டை இயக்க புதிய முறைசாரா கூட்டணியை உருவாக்கும் நம்பிக்கையில் மேக்ரோ பல தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தியிருந்தார். இறுதியில் மத்தியவாத கொள்கையை கொண்ட பிரான்சுவா பெய்ரூ பிரதமராக்கப்பட்டுள்ளார். பிரான்சில் பிரதமர் பெய்ரூ அரசாங்கத்தை ரசம்பிளுமோ நேஷனல் கண்காணிப்பின் கீழ் வைப்பதாக ஜோதா பாதல்லா தெரிவித்துள்ளார். பிரான்சுவா பெய்ரூ அமைச்சர்களாக ஒரு புதிய குழுவை உருவாக்கும் நோக்கில் சனிக்கிழமை தனது ஆலோசனையை தொடங்கிய நிலையில் ஜோதா பாதல்லா இதனை தெரிவித்துள்ளார். புதிய பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ நாடாளுமன்றத்தின் கண்காணிப்பின் கீழ் இருப்பார். அத்துடன் ரசம்பிளுமோ நேஷனலின் முதல் குழு பிரதிநிதிகளின் கண்காணிப்பிலும் இருப்பார் என்று தீவிர வலதுசாரி கட்சியின் தலைவர் ஜோதா பாதல்லா சனிக்கிழமை அன்று தெரிவித்தார். இதனை அவர் எக்ஸ் தளத்திலும் பதிவிட்டுள்ளார். புதிய பிரதமருக்கு தொடர் கூட்டங்கள் உள்ளன. புதிய பிரதமர் 49.3 பயன்படுத்துவது நிராகரிக்கப்பட வேண்டும் என்று சோசலிஸ்ட் கட்சி கோருகிறது. பிரான்சுவா பெய்ரோவுக்கு வெள்ளிக்கிழமை அனுப்பிய கடிதத்தில் சோசலிஸ்டுகள் இதனை தெரிவித்துள்ளனர். எதிர்கால அரசாங்கம் சட்டமன்றத்தில் வாக்களிக்காமல் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற அனுமதிக்கும் அரசியலமைப்பின் பிரிவை பயன்படுத்துவதை கைவிட வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். அரசாங்கம் எந்த வகையிலும் ரசம்பிளுமோ நேஷனலின் கீழ் தன்னை வைக்காது என்ற உத்தரவாதத்தையும் சோசலிஸ்ட் கட்சி கோரியிருக்கிறது.
France நாட்டின் புதிய பிரதமராக பிரான்சுவா பேரு நியமிக்கப்பட்டுள்ளதை அடுத்து மக்கள் கருத்து பெறப்பட்டுள்ளது. சொந்தாஸ் பிளாஷ் நிறுவனம் மேற்கொண்டுள்ள கருத்து கணிப்பில் மக்கள் தங்கள் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் 40% பிரான்சுவா பெய்ரோ மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர். பிரான்சை சிறந்த கொள்கையுடன் வழிநடத்த அவரால் முடியும் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை 60% பெய்ரோ மீதான நம்பிக்கை இனத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். முன்னாள் பிரதமர் மிஷேல் பேனியர் பிரதமரான வேளையில் அவரை 51% மக்கள் நம்புவதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. இயற்கை அனர்த்தத்தால் பிரான்சின் தீவு தொகுதியான மயோட் பாதிக்கப்படுகிறது. மயோட் தீவை கடும் சூறாவளி தாக்குகிறது. மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி வீசுவதை அடுத்து மயோட் தீவில் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மயோட் தீவை குறிவைத்திருக்கும் சிடோ சூறாவளி மயோத் தீவு முழுவதையும் பாதித்து வருகிறது. தீவின் பெரும்பான்மையான பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. வீடுகள் சேதமடைந்துள்ளன. மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. போக்குவரத்துக்கள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. இந்த சூறாவளியினால் இருவர் பலியாகியுள்ளனர். விமான போக்குவரத்துக்கள் தடைப்பட்டிருக்கின்றன. விமான நிலைய செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையும் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயோத் தீவின் சூறாவளி குறித்து France பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ அவசர சந்திப்பை மேற்கொண்டுள்ளார். உடனடி நடவடிக்கைகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு France இல் உள்ள ஒரு கடற்கரை நகரமான டன்கிர்க்கில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். டன்கிர்க்கில் உள்ள அகதி முகாம் ஒன்றின் அருகாமையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. டிசம்பர் 14ஆம் தேதி டங்கர்க் லூன் பிளாஷ் பகுதியில் அமைந்திருக்கும் அகதி முகாம் ஒன்றுக்கு அருகில் மாலை 4 மணி அளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நிகழ்ந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. இங்கிருந்து பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்கு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தங்கியிருக்கும் இடமாக இந்த பகுதி இருக்கிறது. சட்டவிரோத குடியேற்றவாசி ஒருவர் ஆயுதத்துடன் வந்து அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கியால் சுட்டதாகவும் இதில் 2 குடியேற்றவாசிகள், 2 பாதுகாப்பு பணியாளர்கள் உட்பட 5 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடத்திய 22 வயது இளைஞன் போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். இந்த கொலைகளுக்கான காரணம் உடனடியாக அறிந்து கொள்ளப்படவில்லை.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.